Naam Tamilar Katchi நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7 தொகுதிகளில் 10% மேல் வாக்குகள் பெற்றிருப்பதோடு 12 தொகுதிகளில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை வென்றுள்ளது. அதிகபட்சமாக சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் எழிலரசி 1,63,412 வாக்குகளும், ஸ்ரீபெரும்புதூரில் மருத்துவர் ரவிச்சந்திரன் அவர்கள் 1,40,233 வாக்குகளும், தென்காசியில் இசை மதிவாணன் அவர்கள் 1,30,335 வாக்குகளும், நாகப்பட்டினத்தில் கார்த்திகா 1,31,294 வாக்குகளும், மயிலாடுதுறையில் காளியம்மாள் 1,27,642 வாக்குகளும், திருவள்ளூரில் பொறியாளர் ஜெகதீஷ் அவர்கள் 1,20,838 வாக்குகளும், தஞ்சாவூரில் கல்வியாளர் ஹுமாயூன் அவர்கள் 1,20,293 வாக்குகளும், தூத்துக்குடியில் மருத்துவர் ரெவினா ரூத் ஜோன் அவர்கள் 1,20,300 வாக்குகளும், பெரம்பலூரில் ஆசிரியர் தேன்மொழி அவர்கள் 1,13,092 வாக்குகளும், காஞ்சிபுரத்தில் பொறியாளர் சந்தோஷ்குமார் அவர்கள் 1,10,272 வாக்குகளும், திருச்சியில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் 1,07,458 வாக்குகளும், கிருஷ்ணகிரியில் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் 1,07,083 வாக்குகளும், மேலும் அரக்கோணம், நாமக்கல், திருப்பூர், மதுரை, வடசென்னை, திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட 7 தொகுதிகளில் 90,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுள்ளது.